ஆபத்திலிருந்து பாதுகாப்பதுதான் கேடகம், எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பதுதான் கேடகம். கர்த்தர் சொல்றாரு, அவரே நமக்கு கேடகமாக இருக்கிறார், நம்மை மறைத்து வைத்திருக்கிறாராம்.
கர்த்தரோட வார்த்தை உங்களோட இன்று.
கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இன்று என்கிறதான இந்த தியானத்தின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் என்றென்றும் நிறைந்திருப்பதாக என்று உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்திற்காக நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 5வது வசனம், தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். நண்புக்குரியவர்களே, கேடகம் என்றால் நம்மை மறைத்து பாதுகாக்கிற ஒரு கருவிதான் கேடகம். ஆபத்திலிருந்து பாதுகாப்பதுதான் கேடகம், எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பதுதான் கேடகம். கர்த்தர் சொல்றாரு, அவரே நமக்கு கேடகமாக இருக்கிறார், நம்மை மறைத்து வைத்திருக்கிறாராம். எந்த எதிரியும் நம்மை தொடாதபடிக்கு, எந்த எதிரியின் வல்லமைகள் நம்மை தாக்காதபடிக்கு, எதிரியின் சதி திட்டத்திற்கு நாம் ஆளாகாதபடிக்கு நம்மை சுற்றிலும் அவர் கேடகமாக இருந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறாராம். யாருக்கு பாதுகாப்பாக இருக்கிறாராம்? அவரை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு. அல்லேலூயா. நண்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் யாரை அண்டிக் கொள்கிறோம்? இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை அண்டிக் கொள்வோம். அவர் போதும் என்று சொல்லுவோம். அவர் பக்கத்தில் இருப்போம். நம் ஆத்மாவுக்குள் இருக்கிற அவரை நாம் புகழுவோம், மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கோ உம்மை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று சொல்கிறது போல அவரை அண்டிக் கொண்டு வாழ்வேன் என்று தீர்மானம் எடுப்போமானால் அவர் நமக்கு கேடகமாயிருப்பாரா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பாதுகாத்து ஆச்சரியமாக நடத்துவாராக. God bless you.
இது போன்ற தியானங்களை தொடர்ந்து கேட்க எங்களுடைய யூடியூப் சேனலை Subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you.